இங்கே எலி வளர்க்குறாங்கங்க.
Hello.
ஆனால் இந்த எலி பண்ணுற சேட்டையை பாருங்கங்க.
எலி பார், எலி பார்.
இந்த இதெல்லாமும் வளர்ப்பாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறது இதுதாங்க. இங்கே பாருங்க, இது இது மீனா வந்து பல்லியா என்னன்னே தெரில எனக்கு.
மீனும் பல்லியும் ஏதோ
இவர் தான் வந்து வித்தியாசமாக இருக்கார். இவர் யாருன்னே தெரில. பாரு, டைனோசர் தலை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நரி மாதிரி இருக்கு ராஜி.
ஆ.
பார்க்குறதுக்கு பயமாக இருக்கு. பாருங்க, தேவாங்க கண்ணு மாதிரியே இருக்கு. தவளை கூட இங்கே வந்து பெட் அனிமலாக வளர்க்குறாங்க பாருங்க. Welcome to my channel all in one. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா வந்து சைனாவில் சிண்டாவன்ற சிட்டியில் இருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் நடக்கிற வித்தியாசமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான விஷயம் தான். சைனாவில் வந்து இருக்கிற ஒரு பெட் அனிமல்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து வளர்ப்பாங்க. நான் பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அனிமல்ஸ் எனக்கு.
பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாவும் ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க.
ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க உங்களுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கங்க, எலி. இங்கே எலி வளர்க்குறாங்கங்க.
Hello.
Hello hello, பாருங்க, ஆமை வளர்க்குறாங்க இங்கே.
非洲
ஃபுல்லாக ஆனால் ஆமை ஆமை கூட பெட்டாக வளர்க்குறாங்க.
அங்க போய் ஏதோ கேக்குறாங்க.
ஆ hello, ah sorry,
非洲，哪哪里？
can you speak English?
我 在哪里的？
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி விளாடுதுன்னு.
啊，是不是非洲的？听不懂。
இங்கே பாரு ராஜா, அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க போல.
பிராக்டிஸ் பண்ணுது போல.
க்யூட்.
Super super.
இங்கே பாருங்க எப்படி சுத்துது பாருங்க எலி போயிட்டு.
நல்லா இருக்குல்ல?
ஆ அதான் வெளியே வந்துருச்சு. இது வந்து சுண்டலிங்க. அது
在哪里？
இது சுண்டலி,
எலி தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
呃，往哪坐？
இது சுண்டலி.
叔叔，这个小房子
இந்த எலி பாருங்க, இதுல விளாடுதுங்க இந்த எலி. இங்க பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து பெட்ஸா வந்து வீட்டில் வளர்க்குறாங்க பாருங்க. இது ஃபுல்லாக எலி தான். இங்கே கூட பாருங்க எலி. இது வந்து சுண்டலி பாருங்க. இது சுண்டலி ஃபுல்லாக குரூப்பாக படுத்துருக்குங்க உள்ள. ஆனால் இந்த எலி பண்ணுற சேட்டையை பாருங்க.
எலி பார், எலி பார்.
இந்த எலி பண்ணுற சேட்டையை பார்த்தீங்களா?
எலி பார். எலி ஓடுது,
ஓடுது பாருங்க உள்ள.
எலி ஓடுது, எலி ஓடுது.
என்ன சேட்டை! எலி இல்லாமல் வளர்ப்பாங்க பெட் அனிமலா. ரொம்ப ஆச்சரியம்தான். எலி, டாட்டாய்ஸு
குட்டி குட்டி எலி, குட்டி குட்டி எலி.
பாருங்க, இதெல்லாமும் வளர்ப்பாங்க. எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. முயல் கூட பரவாயில்ல, நம்ம ஊர்லாம் வளர்ப்போம்.
முயல், முயல்.
ஆனால் எலியை நம்ம கொன்னுக்கிட்டு இருக்கோம், இவங்க வளர்க்குறாங்க.
பிக்.
它不会 吃人。
இங்கே பாருங்க, வித்தியாசமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து பெட் அனிமலாக வளர்ப்பாங்க போல அவங்க. வித்தியாசமாக இருக்குது. எனக்கு பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறது இதுதாங்க. இங்கே பாருங்க, ஆமை வளர்க்குறாங்கல்ல, இந்த ஆமை ஆமை மேலே வந்து அந்த ஓடு போட்டு கலர்ஃபுல்லாக ஓடு போட்டிருக்காங்க. ஐ மீன் கலர் கலராக ஓடு ஓடு மேலே வந்து ஒரு கவர் மாதிரி போட்டிருக்காங்க. அதனால கலராக இருக்குது. அது ஒரிஜினல் கலர் கிடையாது. இது ஆமை குட்டி.
இது வந்து ஒரு வெரைட்டியான ஆமை. இதுவும் ஆமை குட்டி தான். ஆனால் இங்கே வளர்க்குறாங்க ஆமையெல்லாம், லீகலாக வளர்க்குறாங்க போல்.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
இது என்ன மீன்னே தெரில, மீன் மாதிரி இருக்கு ராஜா. நான் பாருவேன், இது இது மீனா வந்து பல்லியா என்னன்னே தெரில எனக்கு.
ம். மீனும் பல்லியும் ஏதோ ஃபியூஸ் பண்ண மாதிரி இருக்கு.
வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இவர் இவர் தான் வந்து வித்தியாசமாக இருக்கார். இவர் யாருன்னே தெரில. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அவர் வெளியே வர்றாரு பாருங்க, எப்படி வருது பாருங்க.
ஏய், பாம்பு மாதிரி வருது.
இது என்னன்னே தெரில. பாம்பு அது ஒரு டைல் வாலு பக்கத்தில் பாரு, வாலு பக்கத்துலேயும் வந்து இதாக இருக்குது பாருங்க.
பாலா?
வித்தியாசமாக இருக்கு ராஜ். இது ஓனான் மாதிரி, ஓனான் வெரைட்டி தான்.
ஆ, வெரைட்டி தான்.
ஆனால் இது ஓனான் கிடையாது, வித்தியாசமாக இருக்குது பாருங்க. வாலு தலை மாதிரியே இருக்குது. இந்த இதுலேயே இருக்குது பாருங்க, இது ஓனான் தான் பாருங்க. ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாரு. டைனோசர் தலை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு பாருங்க,
அது பக்கத்துல எவ்வளவு அழகா படுத்துட்டு இருக்கு பாருங்க. போஸ் கொடுக்குது போல.
அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கு. வித்தியாசமாக இருக்குது. இது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன அனிமல்னே தெரியல எனக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு ஓனான் மாதிரி இருக்குது. இந்த அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் இந்தியாலையும் பாகிஸ்தானில் இருக்கிற ரீஜியனில் இருக்கிற அனிமல் தானா. ஆனால் இது என்ன அனிமல்னு தெரியல. ஸோ நம்ம நம்ம இந்தியன் ஸ்பீசிஸ் அந்த அனிமலை வந்து இவங்க வளர்க்குறாங்க இங்கே பெட் அனிமலாக. இங்கே பாருங்க. ஆனால் என்ன அனிமல் பேர் என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம ரீஜியன் தான், இந்தியன் பாகிஸ்தான் ரீஜியன். ஸோ அப்படி தான் இந்த இதில் போட்டிருக்கு. இந்த இதில்
இதுன்னு உள்ள பார்த்தா தவளை.
இங்கே பாருங்க. இதை விட ஒரு பெருசு ஐட்டம் என்னென்னா வந்து தவளை வளர்க்குறாங்க. தவளை கூட இங்கே வந்து பெட் அனிமலாக வளர்க்குறாங்க பாருங்க. இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு. தவளை பச்சை கலரில் இருக்குது தவளை பாருங்க. ஒட்டி உட்காந்துக்கிட்டு இருக்கு தவளை. வித்தியாசமா அது உட்காந்துருக்காரு பாருங்க, அவர் தான். இந்த ஃப்ராக் இருக்குல்ல, இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பச்சை கலரில் இருக்குது. ஆஸ்திரேலியன் ஆஸ்திரேலியன் ஸ்பீசிஸ் தான் இது. ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து வேற நா வேறு ரீஜனில் இருக்கிற அனிமலை வந்து அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வளர்க்குறாங்க பாருங்க. குட்டி எலி பார்த்தீங்களா? எலி பார்த்தீங்களா? குட்டியாக இருக்குது. இங்கே எலியெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவங்க வளர்க்குறாங்க. அதுதான் நான் பார்த்த ஆச்சரியம். டாகி
டாக் குட்டி போல.
ஆ ஆனால் பார்க்கறதுக்கு நரி மாதிரி இருக்கு ராஜி.
இந்த டாக் குட்டி அதுக்குள்ள வச்சு. ஆ.
பார்க்குறதுக்கு நரி மாதிரி இருக்குங்க. பாருங்க,
பயப்படுது போல.
பயமாக இருக்குது போல அதுக்கு. இது என்ன ராஜி? இதுவும் எலியா? இதுவும் எலிதாங்க. இது டிஃப்ரெண்டான எலி ராஜி. எலி ராஜி
ஓ, நான் நாய் குட்டிங்க நினச்சிக்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு, பந்து மாதிரி இருக்குங்க அது.
பயப்படுதுப்பா.
பயப்பட என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, இந்த டாக் கண்ணை பாருங்க, கண்ணு வித்தியாசமா இருக்கு ராஜி.
அதுதான்
பார்க்கறதுக்கு பயமா இருக்குது. பாருங்க, தேவாங்க கண்ணு மாதிரியே இருக்கு இந்த டாகுக்கு.
பொம்மை வச்சிருக்காங்களா? நாய் தான் தூங்குதானே தெரியல.
அதான் பொம்மையா டாகான்னு தெரில. இது கூட டாகு தான், பொம்மை மாதிரியே இருக்கு. இதெல்லாம் டாகு பார்த்தீங்களா? பூனைக்கு ட்ரெஸ்ஸு போட்டு படுக்க வச்சிருக்காங்க.
கொசு கொசு நல்லா இது போட்டு
நல்லா குளிருக்காக போட்டு வச்சிருக்காங்க. இது பாருங்க, இவர் தான் காட்டு பூனை. உள்ளே கக்கா போயிருக்காரு. கை பூனைட்டு இருக்க ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கக்கா அந்த மாதிரி இதில் ஃப்ளாட் இதில் போகாது. அதுக்கு வந்து கக்கா இதில் போகணுமா, அதில் அந்த மாதிரி இதில் கக்கா போயிருக்கா, அதில் தான் போகும். ஹலோ, இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நம்ம ஊர் பூனை மாதிரி இருக்குது லைட்டாக.
மோகிதா
டாகி பாருங்க, பொ கீழே கிடக்கிறது பொம்மை, அதெல்லாம் டாகி எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டு பொம்மையும் பொம்மையும் நாயும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
மோகிதா டாக்ஸ் இல்லைக்கா?
பொம்மையும் அதுவும் ஒரே மாதிரி இருக்குங்க.
மோகிதாக்கா எங்கன்னு கேளு.
மொய்தா, இது என்னதுப்பா? இது என்னதுப்பா மொய்தா? இது என்ன
எங்க சொல்லுப்பா, அது எங்கது?
என்னப்பா இது? பாருங்க, வெரைட்டியான பூனை வச்சுருக்காங்க.
பூனை வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, இது ஒரு வெரைட்டி பூனை,
பூனை, பேரட்டு.
இது ஒரு பூனை. பாருங்க, சவுண்டு கேட்டு இருந்திருக்குது. ஐ ஹலோ, இதுவும் பூனை தான். பாருங்க, விளையாடுது பாருங்க. அவங்க கமர்ஷியலுக்காக விளையாட விடுறாங்க, பார்த்தா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ, மியா மியா மியா
ஸோ விளையாட்டு காமிக்கிறாங்க.
மியா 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 மியா.
நானே இது பாருங்க, அந்த பூனை ஆக்டிவாக இல்லை, அதனால கீழே போட்டாங்க. இது மூணு ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா ஆக்டிவாக இருந்துச்சுன்னா வந்து அந்த பூனையை வாங்கிட்டு போவாங்கன்னு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ,
ஆனால் எலிலாம் வந்து பெட் அனிமலை வளர்க்குறது பெரிய விஷயம்.
எலி, டாட்டாய்ஸு,
எவ்வளோ பெரிய பூனை, பெரிய பூனைங்க. இது வந்து ஏதோ வண்டு,
பொன்வண்டு மாதிரி இருக்கு.
பொன் வண்டா ஏதான்னு தெரில, வண்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது, வண்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இது உயிராக இல்லை, இது செத்துருக்கு, சும்மா ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க சும்மா அழகுக்காக. அந்த பேர் போட்டிருக்கு, அது என்னன்னு தெரில, சைனீஸில் இருக்குது. அதுதான் இந்த வண்டை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்க, ஸோ நம்ம வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி சைனாவில் நடக்கிற வித்தியாசமான வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்டேட் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So see you in the next video. Tamil குடியாய் ஒன்றிணைவோம். சப்ஸ்கிரைப்.
பாய்.
பாய்.